Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி இந்த ழ ழ ழ இதில் வரக்கூடிய சொற்களும் அதில் அதே சொற்களில் உள்ள வேறுபாடுகளை பற்றியும் இந்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். அதாவது மயங்கொலி சொற்கள் அப்படின்னா என்ன? இந்த ழ ல ழ ந ந ந ர ர இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலி சொற்கள்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதில் வந்து வார்த்தைகள் சொல்லும்போது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் அதனோட அர்த்தங்கள் வந்து வேறாக இருக்கும். அர்த்தங்கள் வேறாக இருக்கும். அதுமாரி இருக்கிற வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். அதில் சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதனுடைய அர்த்தங்களையும் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மேல் நோக்கிய லா, கீழ் நோக்கிய லா, சிறப்பு லகர இந்த லால இருக்கிற வார்த்தைகள் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அழகு, அழகு, அழகு அப்படின்னா என்ன? அழகுங்கிறது பறவையோட மூக்கு. அதே அழகு அப்படின்னு எழுதுனோம்னா இந்த அழகுக்கு பெண் மயில், இந்த அழகுக்கு வனப்பு. அந்த பெண் மிகவும் அழகாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வனப்பு, வனப்பாக இருக்குது. அதேமாதிரி அடுத்த வார்த்தை பாருங்கள், அலி. அலிங்கிறது என்ன? இந்த லீ போட்டால் ஆண் பெண் இல்லாதவர்கள், ஆணாவும் கிடையாது பெண்ணாவும் இல்லை. இப்போ வந்து நம்ம மூன்றாம் இனத்தவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அவங்கள அலி. இந்த அலி, அலினா என்ன? கொடுத்தல். அவருக்கு அதை அளித்தார் அப்படின்னா என்ன? அதை கொடுக்கறது, அளித்தல். இந்த அலி, அலினா அழித்தல், நாசமாக்கல், அதை இல்லாமல் செஞ்சுறது, நாசமாக்கல். அடுத்தது பாருங்கள், உலை, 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 உழை. இந்த லை என்னது? அரிசிக்கான உலை. அரிசி சாதம் வடிப்போம் பார்த்தீங்களா, அப்படி இருக்கும்போது அதை பேரை உலைன்னு சொல்லுவாங்க. சாப்பாடுக்கான உலை வச்சுருக்கேன் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது அரிசிக்கான உலை. இந்த உலைங்கிறது என்ன? பிடரி மயிர். பிடரிங்கிறது என்ன? சிங்கத்தோட பிடரி. குதிரைக்கு பின்னாடி பிடரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிடரியில் வர முடிக்கு பேர் உலை. உழை, உழைனா உழைத்தல், உழைத்தல்னா வேலை செய்கிறது. அடுத்தது பாருங்கள், நாலு, கிளி, கிளி, கிளி. இந்த கிளிங்கிறது என்ன? பயம். எனக்கு ரொம்ப கிளியாயிடுச்சு, அதை பார்த்துட்டு கிளியாயிடுச்சு அப்படின்பாங்க. அப்படின்னா என்ன? பயம் வந்துருச்சு, பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த கிளிங்கிறது என்ன? பறவை, பச்சை கிளி, பஞ்சவர்ண கிளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கிளி. கிழி அப்படின்னா என்ன? கிழித்தல். துணி கிழிஞ்சு போச்சு, இல்லைன்னா அந்த பேப்பரை கிழிச்சு போடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுற லீ. இது வலை. வலைங்கிறது என்ன? மீன் பிடிக்கிற வலை. மீனுக்கு போட்டு பிடிப்பாங்க இல்லையா, தூண்டில் வலை போட்டு மீன் வலை. இந்த வலைங்கிறது என்ன? எலி வலை. எலி வலை, எலியோட வலை, பொந்து.
இந்த வளைங்கிறது ஒரு வகை மர வகை, மரத்தோட சேர்ந்த ஒரு வகை. அடுத்தது பாருங்கள், உழு. உழுங்கிறது என்ன? தானிய பதர். அந்த தானியம் அதில் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் பதர்னு சொல்லுவாங்க. வெறும் தோல். இப்போ அப்படியே நெல் இருக்கும் பார்த்தீங்களா, நெல்லில் அந்த உள்ளார இருந்தால் அது அரிசி. அந்த நெல்லோட தோலை வந்து உமின்னு சொல்லுவோம். அதேமாரி தானிய பதருக்கு உழுன்னு பேர். இந்த லு உழு அப்படின்னா மரத்தை அரிக்கும் புழு. மரத்து மேலே ஒரு மாதிரி மண் மேலே வச்சு அரிச்சிரும், மரமெல்லாம் உளுத்து போயிடும். அந்த ப அதுக்கு பேர் உழு. உழு அப்படின்னா ஏர் உழுவுறது. வயல் ம வயலில் ஏர் விழுவுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, விவசாயம் பண்ணுறதுல ஏர் விழு. அடுத்த வார்த்தை பார்க்கலாம். ஒளி. ஒளி ஒளி ஒளி. இந்த ஒளி என்ன? சத்தம். ரொம்ப டிவி சத்தமாக வச்சு பார்க்காதீங்க, ஒலியை குறைக்கிறது, ஒலியை குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லீ ஒளிங்கிறது என்ன? வெளிச்சம். வெளிச்சத்துக்கும் இந்த வெளி ஒளி சொல்லுவாங்க. ஒளிச்சு வைக்கிறது, ஒளிஞ்சு கொள்ளுறது அல்லது ஒளித்து வைக்கிறது அப்படின்னு. ஒளித்து வை, அதை யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வை சொன்னால் அதுக்கும் இந்த லீ தான் போடுவோம், ஒளித்து வைக்கிறதுக்கும். இந்த லீ ஒளி. ஒளினா என்ன? ஒளி, அழி அல்லது நீக்குதல். ஒளிஞ்சு போயிட்டான் அப்படின்னா என்ன? மறைஞ்சிட்டாங்க. இல்லைன்னா ஒளிஞ்சு போ அப்படின்னா இங்கேருந்து நீக்குதல், அந்த இடத்த விட்டு போகிறது ஒளி. அதேமாரி கலை. கலை கழை கழை. கலைங்கிறது என்ன? இந்த கலைங்கிறது ஆண் மான், கலைமான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆண் மான், ஆண் மானுக்கு கலைமான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? ஆண் மான். இந்த கலைங்கிறது என்ன? களைப்பு. டயர்டாக இருக்குது, ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டயர்டாக இருக்குது அப்படின்னு களைப்புக்கும் இந்த வார்த்தை வரும். அதேமாதிரி இன்னொரு வார்த்தை களைப்புங்கிறது என்ன? பயிரில் வளரும் புல். களை, பயிரில் களை பறிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பயிரில் வளரும் புல், களை பறிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த களைங்கிறதும் இதுதான். இந்த லை களை அப்படின்னா மூங்கில் கம்பு, குச்சி. மூங்கில் குச்சி என்னன்னு சொல்லுவாங்க? களை அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பு, மூங்கில் கம்பு. அடுத்தது களி.
களி, கழி. இந்த களிங்கிறது என்ன? கடல். கடலுக்கு என்ன பேர்? களி. கழித்தல். கழித்தலை கண்டு கழித்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கண்டு கழித்தேன் அப்படிங்கிறது மகிழ்வு. மகிழ்வாக இருக்கிறதையும் இந்த கழித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி களிக்கின்றனே, கூழ், ராகி களி, கம்பு களி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? களி, ராகி களி. அதுக்கும் இந்த லீ தான் களி அப்படிங்கிற ராகி களி அப்படிங்கிறதுக்கும். களி அப்படிங்கிறது என்ன? குச்சி. அந்த களியை எடுத்துட்டு அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குச்சி. அல்லது களி அப்படிங்கிறது நீக்கிறது, அகற்று. கழிச்சு கட்டணும், வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் கழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வார்த்தைகளை நம்ம வீட்டில் பேச்சு வாக்கில் சொல்லுவோம் பாருங்க, கழிச்சு கட்டணும் இது எல்லாத்தையும் அப்படின்பாங்க. அப்படின்னா தேவையில்லாத நீக்கிறது, அகற்று. கா லி கா லி காளி. காலினா என்ன? காலியாக இருக்கிறது. காலியாக இருக்குது இந்த இடம், டப்பா காலியாக இருக்குது, இந்த இடம் காலியாக இருக்குது அப்படின்னா எம்டியாக இருக்குது, வெறுமை. காளி அப்படிங்கிறது காளி கோயில் சாமியை சொல்கிறோம் பார்த்தீங்களா? துர்க்கை. துர்க்கை அம்மனை காளி அப்படின்னு சொல்லுவோம். காளி, காளினா உறுதி. இந்த காளி உறுதி. சரிங்களா? இதில் இருக்க வார்த்தைகள் எல்லாம் ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன், ஆனால் என்ன இருக்குது? அர்த்தங்கள் மாறிடுது. அதேமாரி குழி, குழி, குழி. இந்த குழினா என்ன? குழிங்கிறது என்னென்னா மனைவியோட பெரிய அக்கா. மனைவியோட அக்கா இருப்பாங்க இல்லையா, அவங்கள குழின்னு சொல்லுவாங்க. மனைவிக்கு அக்கா இருந்தாங்கன்னா பெரிய அக்காவை அப்படி சொல்கிறது குழி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதேமாரி குழி, குழினா போய் குளிச்சுட்டு வா, போய் குழி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? குளித்தல், குளித்தல். இந்த குழிங்கிறது என்னது? பள்ளம். குழி பறித்து போடணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பள்ளம்.
குழவி, குழவி, குழவி. இந்த குழவிங்கிறது என்ன? மகிழ்தல். கொஞ்சி குழாவினார்கள், குழவினார்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மகிழ்தல், குழவினா. இந்த குழவிங்கிறதுனா பூச்சி. குழவி வந்து வீட்டிலலாம் கூடு கட்டும் பார்த்தீங்களா? குழவி பூச்சி இனம். வீட்டுக்குள்ளார கருப்பு கலர் மஞ்சள் கலரில் வந்து குழவி கட்டும் பார்த்தீங்களா? குழவி கூடுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது. இந்த குழவிங்கிறது குழந்தைக்கு சொல்லுவோம். குழவிங்கிறது குழந்தை. ஆட்டுக்கல்லில் ஆடுவோம் ஆட்டுவோம் பார்த்தீங்களா? அந்த ஆட்டுக்கல் குழவியும் சொல்லுவோம். ஆட்டுக்கல்லில் ஆட்டுவோம் பார்த்தீங்களா? அதை ஆட்டுக்கல் குழவின்னு சொல்லுவோம். ஆட்டுக்கல், அம்மிக்கல், ஆட்டுக்கல் குழவின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆட்டுக்கல்லோட இருக்க குழவி. கோலை, கோழை, கோழை. இந்த கோழைங்கிறது என்னது? மிளகு. மிளகு ஜீரகம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மிளகு. இது கோழைங்கிறது எலி. எலிக்கு கோழைன்னு சொல்லுவோம். இந்த கோழைங்கிறது என்ன? பயந்தவங்க. கோழை அவன் சரியான கோழை அப்படின்னு சொல்லுவாங்களா? பயந்தவர்களை கோழைங்கிற வார்த்தை சொல்லுவோம். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு சளி கட்டி இருக்குது, கபம் அப்படின்னா கோழை கட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவோம். சளி, கபம், சளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? கபம் அதுக்கு பேருனா கோழை. குழந்தைக்கு கோழை கட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சளி கட்டிக்கிச்சுங்கிறதுக்கு இந்த லை கோழை. சா லை சா ழை சாலை. சாலைங்கிறது என்ன? வழி, வீதி இல்லையா? வீதின்னு சொல்லலாம். அதேமாரி பாடசாலை. பாடசாலை படிக்கிற இடம். அந்த காலத்துலலாம் பாடசாலையில் போய் படித்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பாடசாலை. இது சாலைங்கிறது ஒரு வகை மீனோட வகை. சாலை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மீன் வகை. இந்த சாலை அப்படிங்கிறது குடிசை. சாலை அப்படின்னா குடிசை. சூழ், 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 சூழ். சூழ்ங்கிறது கர்ப்பம். கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு சூழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூழ் கொண்டான், கண்ணகி சூழ் கொண்டாள் அப்படின்னா நான் சபதம். பாஞ்சாலி சூழ் கொண்டாள் அப்படின்னா சபதம். சபதம் எடுப்பாங்க இல்லையா? அதுக்கு பேர் சூழ் கொண்டாள். சூழ்னா சுற்று.
தலம், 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 தளம். தலம்னா என்ன? பூமி, பூமி இடம். பிறந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பிறந்த இடம், ஸ்தலம் அப்படி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். தளம் அப்படின்னா இடம். இந்த தளம்ங்கிறது மாடிக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போடுறோம், மே மாடி மே தளம் க ஒட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? தளம்ங்கிறதுனா மாடி ஆகும். மாடி மேலே தளம் போடுறோம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது தளம்னாலும் மேடை, மேடம் போடுறது, மேடை போடுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கும் தளம்னு சொல்லுவாங்க. இந்த தளம் அப்படின்னா தைலம், தலைக்கு தருவோம் பார்த்தீங்களா? தைலம், தளம் அப்படின்னு. தலை, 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 தழை. தலைனா என்ன? சிரம். நம்ம தலையை சொல்கிறது சிரம் அப்படின்னு சொல்லுவோம். தலை அப்படின்னா கட்டுதல், தலையை கட்டுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கட்டு, தலைத்தல், கட்டுதல், தலை. இந்த தழைங்கிறது புல். தாலி, தாழி, தாழி. இந்த தாலிங்கிறது மங்கள நான். தலையை கழுத்தில் கட்டுவாங்க இல்லையா திருமணத்தில், அதுக்கு பேர் மங்கள நான் தாலி. இந்த தாலிங்கிறது பேர் பனைமரம். பனைமரத்தோட பேர் தாலி. இது தாலி, முதுமக்கள் தாலின்னு சொல்லுவோம் இல்லையா? முதுமக்கள் தாலி அப்படின்னா என்ன? மண்பானை பெரிய வாய் வச்சு அந்த காலத்தில் வயசானவங்களெல்லாம் இறக்கறதுக்கு முன்னாடி அந்த பானைக்குள்ளார வச்சு புதைச்சிருவாங்க. முதுமக்கள் தாலி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது. நாள், நாள், நாள். இந்த நாள்ங்கிறது என்ன? நால் வகை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நான்கு, நால் வகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இது நாளுங்கிறது என்ன? தினம், திங்கள். இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா திங்கள், செவ்வாய் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? தினம். இந்த நாளுங்கிறது என்ன? குற்றம். இந்த நாளுங்கிறது என்ன? குற்றம்.
அடுத்தது வலு, வலு, வலு. வலுங்கிறது என்ன? இந்த வலுங்கிறது வலிமை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது, திடமாக இருக்கிறது பேர் வலிமை அப்படின்னு சொல்லுவோம். இது வலு அப்படிங்கிறது இளமை. இந்த வலுங்கிறது வலு அப்படின்னா குற்றம், தவறு. வாழை, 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 வாழை. வாழைங்கிறது இளம்பெண், இளம் பெண்ணை இந்த வாழை சொல்லுவாங்க. இது வாழை மீன், மீனில் வாழை மீன் சொல்லுவோம் இல்லையா? இது ஒரு மீன் வகை, வாழை மீன். இந்த வாழைங்கிறது மரம், வாழை மரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது வாழை மரம். வி லா விழா, வி லா, வி லா. இது விழாங்கிறது என்ன? விலா எலும்பு. நம்ம உடம்புல சொல்லுவோம் இல்லையா, விலா எலும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, முதுகில் விலா எலும்பு. இதுங்கிறது என்ன? விலா மரம், விளாம்பழம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுதான் விளாம்பழம் மாதிரி விலா மரம். இந்த விழாங்கிறது என்ன? திருவிழா, தேர் திருவிழா சொல்லுவோம் இல்லைங்களா? விழா, விழானா திருவிழா. இது வாலி, வாலி, வாலி. ராமாயணத்தில் வாலி அப்படிங்கிறது யார்? கிஷ்கிந்தையோட மன்னன். கிட்கிந்தை மன்னன் பேர் வாழை, வாலி. ராமாயணம் படிக்கும் போது ராமாயணத்தில் நம்ம பார்த்துருக்கோம், குரங்கினம் இருப்போம் இல்லையா, குரங்கினத்தோட தலைவன் வாலி அப்படின்னு நம்ம கதையில் பார்த்துருக்கோம். கிட்கிந்தை வாலி. இந்த வாளிங்கிறது என்ன? பக்கெட். நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, பக்கெட் குளிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? நீ கழம் தண்ணி வைக்கிறதுக்கான வாளி, இறைக்கிறதுக்கான யூஸ் பண்ணுறத கிணத்துல நீர் வ த இறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் வாளி. இது வாளிங்கிறது என்ன? வாழ்க, நீ வீர் வாழி, நின் குடும்பம் வாழீர் அப்படின்னு வாழ்க வாழ்க அப்படிங்கிறத வாளி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறது, வாழ்க.
வால், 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 வாள். இந்த வாளுங்கிறதுனா விலங்கினத்தில் இருக்கிற உறுப்பு. குரங்குக்கு வால் இருக்குது பார்த்தீங்களா? விலங்கின உறுப்பு. சிங்கம், அனிமல்ஸ், குதிரை, மாடு எல்லாத்துக்குமே என்ன இருக்குது? வால். இந்த வாளுங்கிறத நான் சண்டை போடுறது யூஸ் பண்ண பார்த்தீங்களா? கத்தி பெருசாக, அதுக்கு பேர் வாள். வாள், நீ வாள், நல்லா வாள் அப்படின்னு சொல்கிற பார்த்தியா? வாள் அப்படின்னா வாழ்க. வலி, வலி, வழி. வலிங்கிறது என்ன? எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நோவு. அதே சமயம் வலிமை அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. வலிமை, ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வலிங்கிறது என்ன? காற்று, வளிமண்டல காற்று, வளிமண்டல வளிமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? புயல் அப்போ வளிமண்டலம், தாழ்வழுத்த வளிமண்டலம் சொல்லுவாங்க இல்லையா? காற்று. வழி, இந்த வழிங்கிறது பாதை, வழியில், அந்த வழியில் செல்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வழிங்கிறது என்ன? பாதை. விலை, விலை, விலை. இந்த விலைங்கிறது என்ன? இதோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதனுடைய மதிப்பு, ஒரு பொருளோட மதிப்பை சொல்கிறது விலை. இந்த விலைங்கிறது என்ன? விளைதல், பயிர் விளைதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பயிர் போட்டோம்னா அது விளைஞ்சு வரும் இல்லையா? அதுக்கு பேர் விளைதல். இது விளைங்கிறது என்ன? விரும்பு. இது என்னது? விளைங்கிறது விரும்பு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க வார்த்தைகள் எல்லாம் ஒரே மாதிரி சொல்கிற வார்த்தை உச்சரிப்பு கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் இதில் இருக்க அர்த்தங்கள் மாறி இருக்குது. அதனால் இந்த மாதிரி இருக்க வார்த்தைகள் இது இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணணும். எந்த இடத்துல எந்த லா வருமோ அந்த இடத்துல அதை யூஸ் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த மயங்கொலி சொற்களில் உள்ள வார்த்தைகள் லா லா லால உள்ள வேறுபாடு வார்த்தைகள் என்னென்ன, அதோட அர்த்தங்கள் மாறுறதை பற்றி இதில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அந்த வார்த்தைகள்லாம் அந்த இடத்துல கரெக்டாக போடணும். அர்த்தங்கள் அர்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வார்த்தைகளில் உள்ள லா ழாவை போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.